திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே இளைஞர்கள் வங்கிக் கணக்குகளில் இரண்டு கோடி ரூபாய் வங்கி பரிவர்த்தனை நடந்த விவகாரம். இது தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செயலர் வினோத்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வினோத்குமார், விவரங்கள்.
வணக்கம் வினய் வினிதா. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு வட்டம் குமாரராஜப்பேட்டை மோட்டூர் மற்றும் அதன் சார்ந்த ஊராட்சி பகுதிகளில் வசித்து வரும் இளைஞர்கள் பிரகாஷ், அரவிந்தன், தமிழரசன் மற்றும் ஐந்துக்கும் மேற்பட்ட அவர்களின் வீடுகளில், அவர்கள் உறவினர்கள் வீடுகளில் வந்து இன்று காலை அதிரடியாக அமலா டெல்லியிலிருந்து வந்த அதிர அமலாக்கத்துறை அதிகாரிகள் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் வந்து ஒரு ஏழு கார்களில் வந்துள்ளனர். இவர்களுடன் வந்து துப்பாக்கி ஏந்திய சிஆர்பிஎஃப் வீரர்களும் வந்து வந்திருக்காங்க. இவர்களோட வந்து இந்த பள்ளிப்பட்டுல இருக்கிற இந்த இளைஞர்கள் வீடுகளில் வந்து அதிரடி சோதனைகள்ல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த சோதனையில வந்து இவர்களோட கெடுபிடி கேள்விகளாக இந்த இளைஞர்களிடம் வந்து உங்களோட வங்கி கணக்குல ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல வந்து பணி வங்கி பரிவர்த்தனை நடந்திருக்கு. இந்த பரிவர்த்தனை வர்றதுக்கான உங்களுக்கான இன்கம் சோர்ஸ் என்ன, உங்களுக்கு பணம் எப்படி வந்தது, இந்த பணத்துக்கான எங்க உங்களுக்கு யார் அனுப்புனா போன்ற பல கேள்விகளை வந்து அவங்க கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதுல பாதி இளைஞர்கள், இதுல வந்து ரெண்டு இளைஞர்கள் வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு விசாரணைக்கு ஒத்துழைக்காம அவர்களோட வீடுக்கே வராம அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்தது தெரிந்து கொண்டு அவர்கள் வந்து கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமாக அமலாக்கத்துறை அதிகாரிகளை காக்க வைத்து இருந்தனர். மேலும் வந்து தற்போதும் வந்து அந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து தொடர்ந்து சோதனை ஈடு ஈடுபட்டு வருகின்றனர். இதனை இந்த நிமிடம் வரை கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேரமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து இந்த இளைஞர்களிடம் வந்து தொடர்ந்து விசாரணையில் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த இளைஞர்கள் வீடுகளில் வந்து கிராமப்புற பகுதி என்பதால் வந்து பதினைந்துக்கும் மேற்பட்ட வந்து அதிகாரிகளும் மற்றும் துப்பாக்கி ஏந்திய சிஆர்பிஎஃப் போலீசாரும் வந்து ஈடுபட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருவதால் இந்த பகுதியில் வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த இளைஞர்கள் மூன்று பேருமே வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகில் இருக்கிற ஒரு பிரபலமான ஒரு மூன்று எழுத்து தனியார் கம்பெனியில் வந்து இவர்கள் வேலை பார்த்தவர்கள், தற்காலிக பணியாளர்களாக வேலை பார்த்தவர்கள். தற்போது அந்த வேலையை விட்டு பத்து நாட்கள் தான் நின்று நின்றவுடன் இவர்கள் வங்கி கணக்கு பெரிய பரிவர்த்தனை இந்த ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல வந்து பரிவர்த்தனை நடந்திருக்கு. மேலும் வந்து இவர்களுக்கு உறுதுணையா இருந்த மேலும் இவர்களோட நண்பர்கள் ஒரு ரெண்டு பேரையும் வந்து இப்ப அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவர்கள் வீட்டுக்கு முன்பு தேடி வருகிறார்கள். இது சம்பந்தமாக அந்த பகுதியில் வந்து பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. வினிதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.